பற்றி படிக்க போறோம் சார் அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க. இதை விட வேற யாராச்சும் சொல்ல போறீங்களா? இந்த வரலாறு நீங்கள் எல்லாரும் கதைக்கலாம், மைக் ஆன் பண்ணி ஒவ்வொரு தடவை கதைக்கலாம். இந்த வர- ஓ, வரலாறுன்ற ஆஹ் அப்ப நீங்க
பண்டைய மன்னர்கள் பற்றி அறிதல்.
மனிதன் யார் என்பதை முற்காலத்தில் எவற்றை செய்தான் என்பதையும் அறிதல்.
ஆஹ் அப்ப மனிதன் யார் என்றதையும் ஒரு நாங்கள் வா எங்கட மனிதர் யார் என்றதையும் அவன் முற்காலத்திலே என்னத்தை செய்தான் என்றதை பற்றியும் அறிகிறது தான் வரலாறு என்று சொல்றீங்க. வேற?
சார், மனித நாகரிகம் தொடர்பான
ஆஹ் அதாவது பண்டைய நாகரிகங்கள் பற்றி படிக்கிறது தான் வரலாறுன்னு படி சொல்றீங்க.
நாகரிகம் தொடர்பான விருத்தி விருத்தி பற்றிய தகவல்களை அறிய தருவது.
சார், பண்டைய காலத்தில இருந்து இன்னும் பாதுகாக்கப்பட்டு வாரத பத்தி.
ரைட். ஆஹ் பண்டைய காலத்துல இருந்து இன்னமும் நாங்கள் அதை பாதுகாத்து வருகிறோம், அது வரலாறு. வேற?
சார்,
சார், பண்டைய
மனிதர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் வளர்ச்சி அடைந்தனர்.
நாகரிகம் தொடர்பான விருத்தி பற்றிய தகவல்களை அறிய அறிய
எப்படி உருவாக்கினார்கள்?
ரைட்.
என்ன?
பண்டைய கால வரலாற்று தகவல்கள் தேடி அறிகிறோம், அது வரலாறு என்று சொல்லுறீங்க. ரைட். வேற?
சார், மனிதர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் எவ்வாறு வளர்ச்சி அடைந்தனர்?
பண்டைய கால வாழ்க்கை
ஆஹ் எங்கட மனித வர்க்கம் ஒவ்வொரு கட்டத்திலையும் எவ்வாறு வளர்ச்சி அடைந்தனர் என்று நாங்கள் படிக்கிறது ஒரு வரலாறு என்று சொல்றீங்க. குட். அடுத்தது?
சார், வாழ்க்கை முறை.
ஆஹ் எங்கட பண்டைய வாழ்க்கை முறை நாங்கள் வரலாறுல படிக்க போறோம்.
கிரா
Right, good. வேற?
கிராமத்து பெரியார்களின் சேவைகளை பற்றி அறிதல்.
ரைட். கிராமத்தினுடைய பெரியார்களுடைய சேவைகள் பற்றி அறிகிறது வரலாறு என்று சொல்றீங்க. வேற?
பழைய காலத்துல நடந்த அது இன்னும் பாதுகாத்து வரக்கூடிய எல்லாத்தையுமே நாங்க பண்டைய வரலாறுகள் தான் சார் கொ- சொல்லுவோம்.
ரைட். பழைய காலத்துல நடந்த விஷயம் எல்லாத்தையும் நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம், அதுதான் வரலாறுன்னு சொல்றீங்க. குட், கெட்டிக்கார, வெரி குட். அப்ப நான் புதுசா நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டிய தேவையில்லை.
சார்.
நல்ல ஒரு
கிராமத்து சார் கிராமத்து பாடசாலைகளை வளர்ச்சியை பற்றி அறிதல்.
ம். ஆ கிராமத்து பாடசாலையினுடைய வளர்ச்சி பற்றி அறிது. வேற? இப்ப நான் என்ன சொன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பூமி
மனிதர்கள் எதிலிருந்து உருவாக்கப்பட்டார்கள்?
ஆ மனிதர்கள் இதுல இருந்து உருவாக்கப்பட்டார்கள சம்பந்தமான விஷயம். ஓகே. அப்ப நீங்கள் எல்லா விஷயம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பூமி
பூமி சொல்லுங்க சொல்லுங்க.
பூமி உருவாக்கம்.
பூமியினுடைய உருவாக்கம். Right, okay. இப்ப நீங்கள் வந்து இப்ப எனக்கு இப்ப இந்த வரலாறு என்று சொல்லப்படுகின்ற பாடத்துறை என்ன மாதிரி இருக்கும் அப்படி என்று சொல்லுகிற போதுதான் முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் இப்படியான விஷயங்களை எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. அப்ப என்னை விட ஏற்கனவே உங்களுக்கு இந்த வரலாறு சம்பந்தமான ஒரு சில விஷயம் இருக்குன்றதை நீங்கள் உணர்றீங்க, அப்படித்தானே?
Yes sir. O sir.
Right, good. கெட்டிக்கார், very good. அப்ப இந்த பாடப்பரப்பு சம்பந்தமான ஒரு அறிமுக விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆமா சார்.
நாங்கள் வந்து ஒரு கடந்த காலம் பற்றிய விஷயங்களை படிக்க போறோம்ன்றது உங்களுக்கு மெயினா தெரிஞ்சிருக்குது, அப்படித்தானே?
ஓம் சார்.
ஆம் சார்.
Right, good.
ஓ சார். ஆமா.
அப்ப பொதுவான ஒரு விஷயம், நீங்கள் ஒரு கடந்த கால நிகழ்வுகள், நீங்க பொதுவா சொன்ன எல்லா விஷயங்களையும் நான் பார்க்க எனக்கு விளங்குது. நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் பண்டை காலம், கடந்த காலம், எங்களுடைய மனித இனம், இதை பற்றி எல்லாம் நாங்கள் இந்த பாடத்துல படிக்க போறோம். அதுதானே உங்களோட மெயின் விஷயம், விளங்கிட்டுதான் முதலாவது?
ஓ சார். ஆமா Sir.
No sir.
Right.
Om sir.
இப்ப நான் இப்ப அடுத்த விஷயத்துக்கு வர போறேன். உங்கள் உங்கள்ட்ட தான் எல்லா கேள்விகளும் கேட்க போறேன். சரியோ? இப்ப இப்ப நான் அடுத்த ஒரு கேள்வி ஒன்று உங்களோட மைண்ட்ல தாரேன். இப்ப முதலாவது உங்களுக்கு ஒரு பாடத்துறை சார்ந்த ஒரு சின்ன விளக்கம் ஒன்று சொல்லி தந்தேன் நான். இப்ப நான் பாருங்க ஒரு கேள்வி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கோ. இப்ப எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று மனதுக்கு இருக்கும், சார் இந்த வரலாறு என்ற விஷயம் எப்ப தோற்றம் பெற்றிருக்கும்? என்ன, நாங்கள் பிறக்கிறதுக்கு முதல் தோற்றம் பெற்றிருக்குமா, இல்லாட்டி அஹ், பழைய காலத்துல தோற்றம் பெற்றிருக்குமா, இல்லாட்டி இந்த காலத்துல வரலாறு தோற்றம் பெற்றிருக்குமா என்று சொல்லி நிறைய பேருக்கு கேள்விகள் வருது. சோ அப்ப இப்ப உங்களுக்கும் அந்த மை- மனசுல வந்து இந்த கேள்வி ஒன்று வரவும், அதாவது இந்த வரலாறு என்ற ஒரு விஷயம் இப்ப தோற்றம் பெற்றது. அப்ப நான் இப்ப உங்கள்ட்ட இந்த கேள்விகளை கேட்கிற போது ஒவ்வொரு தரம் எனக்கு இந்த பதில் தர வேணும். இந்த நீ உங்களோட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்கள், இந்த எங்கட பாடத்துறை இல்லாட்டி இந்த வரலாறுன்ற விஷயம் எப்ப தோற்றம் பெற்றிருக்கும், ஒவ்வொரு தரம் கதைக்க வேணும். சரியா?
Okay sir.
Right. பாப்போம், சொல்லுங்க பாப்போம். யாராச்சும் உங்களை நான் சொன்னா ஒவ்வொ ஒவ்வொரு தரம் தனித்தனி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு கதைக்க வேணும் எங்களோட. அப்பதான் நாங்கள் இந்த பாட விஷயத்தை வந்து வடிவா கொண்டு போகலாம். என்ன? ரைட், பாப்போம், சொல்லுங்க.
பூமி உருவானதுல இருந்து.
ஆ இந்த வரலாறு என்றது எப்ப உருவாகி இருக்க மாட்டா, இந்த பூமி தோற்றம் பெற்றதிலிருந்து. ஆ அப்ப பூமி தோற்றம் பெற்றதுல வரலாறு தோற்றம் பெற்றது. Right, okay, good. வேற?
பண்டைய காலத்துல இருந்து தற்போதைய காலத்துக்கு வாரத்துக்கு கட்டத்துல.
ஆ ப- பண்டைய காலத்துல இருந்துதான் புதிய காலம். Right, good. அடுத்தது?
மனிதன் எழுதிய
மனிதன்
பூமியில் உயிரினங்கள் தோன்றுகிறது.
காலத்திலிருந்து
ஆ பூ- ம- பூ- ம- பூமியில உயிரினங்கள் தோற்றம் பெற்ற காலத்தில இருந்து வரலாறு தோற்றம் பெறுது.
மனி மனித பரிணாம வளர்ச்சியை வைத்து
Right, good. வேற?
மனித பரிணாம வளர்ச்சியை வைத்து வரலாறு தோற்றம் பெறுகிறது.
ஆ மனிதனுடைய வளர்ச்சியில இருந்துதான் வரலாறு தோற்றம் பெறுது. Right, good. வேற?
மனிதன் எழுத தொடங்கிய காலத்திலிருந்து.
ஆ மனிதன் வந்து அவன் எழுத தொடங்கின காலத்திலிருந்து தான் வரலாறு தோற்றம் பெறுது. வேற? குட்.
மனிதன் வானர குடும்பத்திலிருந்து குரங்கு தோற்றின தோற்றினதால்.
ஆனா மனிதனுடைய வரலாறு மனிதன் எப்படி தோன்றினிலிருந்து தான் வரலாறு தோற்றம் பெறுது. Right, good. அடுத்தது?
வரலாறு படைக்கப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் மனிதர்களால் இதாக்கிட்டு நிக்கிறது வரலாறு எனப்படும் சார்.
ஆ right, okay. மனிதன் என்ன வடிவா விளக்கம், வடிவான விளக்கம் என்ன வடிவா வரையில பாப்போம். என்ன விளக்கம்?
வடிவா வடிவா சொல்லுங்க.
சார், மனித நாகரீகத்தின் தொடரான விருத்தி பற்றிய தகவல்களை தகவல்களை ஆராய்ந்து பார்ப்பதாகும்.
ரைட்.
சார், புவி உருவாகி உருவாகி படிப்படியாக தணிந்து திண்ம நிலையை அடைந்த பின்னர் உயிரினங்கள் தோன்றின.
ஓம் சொல்லுங்க. Right, good. வேற? அப்ப உங்களுக்கு இப்ப நீங்கள் எனக்கு ஒவ்வொருத்தரும் உங்களோட அதாவது உங்களுடைய ஆஹ் விஷயத்தில இருந்து எனக்கு சொல்லுறீங்கள் வரலாறு எப்படி தோற்றம் பெற்றிருக்கும், வரலாறு எப்படி உருவாகி இருக்கு. அப்ப முதலாவது நான் உங்களோட ஒரு கேள்வி கேட்டேன், வரலாறுண்டா எப்படி, அது வரலாறுண்டா என்னன்றதை நீங்கள் என்ன கருதுறீங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு நான். ரெண்டாவது வரலாறு எப்போது உருவாகி இருக்கு. சரி, இப்ப மூன்றாவது நான் உங்கள்ட்ட ஒரு பிரதானமான ஒரு கேள்வி அது. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், இந்த வரலாறு என்ற ஒரு துறை இருக்குதானே, நீங்க படிக்க போற துறை. இப்ப நாங்கள் காலங்கள்ல என்ன காலமாக நாங்கள் கருதுவோம்? அது இறந்த காலமா இருக்குமோ, நிகழ்காலமா இருக்குமோ, எதிர்காலமா இருக்குமோ? அப்ப இப்படி ஒரு கேள்வி நான் உங்களை கேட்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க எனக்கு விட?
சார்,
இறந்த காலம்.
இறந்த காலம் சார்.
இறந்த காலம் சார்.
Alright. இறந்த காலம். அப்ப நான் உங்கள்ட்ட இப்ப இன்றைக்கு மூன்றாவது கேள்வி கேட்கிறேன்.
இறந்த காலம். இறந்த
ஏன்னா மூன்றாவது கேள்வி கேட்கிறேன்.
இறந்த காலம்.
முதலாவது கேள்வி கேட்டேன்னா நீங்க வரலாறு பற்றி உங்களோட கருத்து என்ன, எங்கட பாடப்பரப்பு சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன, எல்லாரும் விட சொன்னீங்களோ?
சரி சார்.
ஓம்.
ஆம் sir.
Right, good.
ஓம் சார்.
இப்ப ரெண்டாவது கேள்வியும் நான் உங்கள்ட்ட சும்மா கேட்டு பார்த்தேன்னா, இந்த வரலாறு எப்படி தோன்றி இருக்கும்னு நீங்கள் கருதுறீங்கடா, அதுக்கும் நிறைய பேர் நல்ல ஒப்- நல்ல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க, அப்படித்தானே?
ஓம் சார்.
ரைட். இப்ப நான் உங்கள்ட்ட மூன்றாவது ஒரு வினா கேட்டிருக்கிறேன். இந்த வரலாறு எந்த காலம், இறந்த காலமோ இப்ப நடந்து கொண்டிருக்கிற காலமோ அல்லது நீ எ- எதிர்காலத்திலேயா இது வந்து தோற்றம் பெற்றிருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு சொன்னீங்கள் இறந்த காலம். அண்டா இது நடந்து முடிஞ்ச விஷயம். என்ன இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம், என்ன நடக்க போற விஷயம். அப்ப வரலாறு இதுக்குள்ள எந்த கேட்டகரிக்கு நாங்கள் இந்த துறையை கொண்டு வருவோம்?
இறந்த காலம்.
இறந்த
அதாவது நடந்து முடிஞ்சதோ,
காலம்.
இறந்த காலம்.
நடந்து கொண்டிருக்கிறதோ, நடக்க போறதோ?
நடந்து முடிஞ்சது சார்.
நடந்து முடிஞ்சது.
நடந்து முடிஞ்சது, நடந்து முடிஞ்சது. மு- ஓ முடிஞ்சது, முடிஞ்சு போச்சுது, நடந்து முடிஞ்சுது, ஓமோ இல்லையோ? அப்ப நாங்கள் இறந்த காலம் என்று சொல்றத கடந்த காலம் என்று சொல்லலாம், ஓமோ இல்லையோ?
Yes sir. ஓம் சார்.
ஓம் சார்.
ஓ நாங்களும் ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில ஒவ்வொரு பாதையும் கடந்து கடந்துதான் வர வேணும், ஓமோ இல்லையோ?
சார். ஓம் சார்.
ஓம் சார்.
ஓ அப்ப மனிதன் கடந்து வர வேணும், மனிதன் கடந்து வந்த பாதை.
சார்.
அப்ப உங்களுக்கு போற விஷயம் விளங்கிட்டது. நாங்கள் வரலாறு என்ற ஒரு பாடத்துறையை வந்து படிக்க போறது எப்படி என்றா நடக்க போற விஷயமோ நடந்து கொண்டிருக்கிற விஷயமோ அல்ல. நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போறோம் அப்ப?
நடந்து முடிந்தது.
நடந்து முடிஞ்சது.
விஷயம்.
நடந்து முடிஞ்சது. நாங்கள் எல்லாம் கடந்த காலங்களை தாண்டி வந்திருக்கிறோம். ஓமோ இல்லையோ?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஆ, அப்ப கடந்த காலங்கள்ல உங்களுக்கு பல அனுபவங்கள் இருக்கும். ஓமோ இல்லையோ?
ஓம் சார்.
ஆம் சார்.
ஓ, அப்ப இதுல சில பேர் சொல்லுவினம், சில பேர் சொல்லுவினம் அனுபவம் தான் வாழ்க்கை என்று சொல்லுவினம். ஓமோ இல்லையோ?
ஓம் சார்.
ஓ, இப்ப கடந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கடந்த காலத்தை பற்றி கதைக்க போறோம்.
உம்மா.
என்ன? அப்ப கடந்து வந்திருக்கிறோம். நாங்கள் என்ன எந்த காலத்தை பற்றி கதைக்க போறோம்?
கடந்த காலம்.
இறந்த காலம். அப்ப மூன்று கேள்விக்கும் நல்ல ஒரு விளக்கம் உங்கள்ட்ட இருக்குதுண்டா. நான் அப்ப நாலாவது விஷயம் ஒன்றுக்கா போக வேண்டி இருக்கிறேன்.
ஓகே சார், போம்.
ரைட். அப்ப ஆறாவது ஒரு ஆள் எனக்கு இப்ப சொல்ல வேணும், நாங்கள் என்னென்ன விஷயத்தை இப்ப போக்கஸ் பண்ணி பிரதானமா பார்த்த நாங்கள். இங்க யாரும் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
சார், நாம ஃபர்ஸ்ட் வரலாறு என்றா என்னன்னு பார்த்தோம் சார்.
வரலாறு என்றா என்னன்றது வந்து பொதுவா பார்த்து நாங்கள். அடுத்தது அண்ணா வரலாறு என்றா என்னன்னு சொல்லி உங்களோட கருத்து தான் பார்த்து நாங்களா.
ரெண்டாவது வரலாறு எப்ப உருவாகிக்குமென்று பார்த்தோம்.
அடுத்தது
இப்ப மூணாவது வரலாறு
ஓகே.
வரலாறு எந்த காலத்தில் காலம் காலம் காலம்
எந்த காலத்துல உருவாயிச்சுன்னு பார்க்கோம்.
ஓ, அப்ப சார் இதுக்கு விட சொன்னானோ இல்லாட்டி நீங்கள் இதுக்கு விடையெல்லாம் சொன்னீங்களோ?
நாங்க சொன்னோம் சார்.
நாங்கள் நீங்கள் சொன்னீங்க. அப்ப உங்களோட அனுபவத்துல இருந்து இல்லாட்டி உங்களுடைய விடயத்துல இருந்துதான் நாங்கள் இப்ப எல்லா விஷயங்களையும் தொகுத்து வச்சிருக்கிறோம், அப்படித்தானே?
ஓம் சார்.
ஆம் சார்.
உங்களுக்கு இப்ப நான் கேட்ட விஷயத்தில இருந்து ஒன்று மட்டும் மெயினா தெரியும் என்று நான் நினைக்கிறேன். எல்லாரும் இதுக்கு ஓமோ இல்லையோ சொல்ல வேணும். இந்த வரலாறு கடந்த காலத்தோட தொடர்புடைய ஒரு துறை. இது விளங்கிட்டுதோ?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஓ, அப்ப எங்கட கையிலே அது கிடைக்காது.
ஓம் சார்.
நாங்கள் கட எங்கட பாதைய கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்டா தான் அது தெரியும். முன்னோக்கி போனா தெரியாது. ஓமோ இல்லையோ?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஓ, அப்ப நாங்கள் வரலாறு படிக்க வேணுமெண்டா கடந்த காலத்துக்கு போக வேணும், அப்படித்தானே?
ஆமா சார்.
ஓம் சார்.
ஓம் சார்.
ஆ, அப்ப மனிதன் கடந்த காலத்துக்கு போனாதான் வரலாற படிக்கலாம்.
ஆமா சார்.
மனிதன் கடந்து வந்த பாதையத்தான் வரலாறா படிக்க போறோம். இது விளங்கிட்டுதோ?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஆ, சரி.
ஆமா சார்.
அப்ப
ஞாபகம் நிக்கும் உனக்கு. என்ன நான் படிச்சேன்?
தருவார் அறிமுகம் மற்ற வகுப்புல.
ரைட். அப்ப இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொன்னது விளங்கிட்டது. நாங்கள் படிக்க போற ஆஹ் எல்லாருக்கும் முக்கியமான விஷயம் என்னண்டா, இங்க கவனத்துல இருக்க வேணும். நாங்கள் படிக்கிற நேரத்துல ஆஹ் மெக்க ஒன் பண்ணி போட்டு யாரோடையும் கதைச்சு கொண்டிருக்காம இங்க கவனிப்போம் நாங்கள், சரிதானே? அப்ப கவனிச்சாதான் நாங்கள் படிச்சு கொண்டு அப்படியே போகலாம். அப்ப இன்றைக்கு தானே தொடக்கம், ஓமோ இல்லையோ?
ஓம் Sir.
Yes sir.
ஓ
ஆமா சார்.
ஓம் சார்.
ஆஹ் மெக்க ஒன் பண்ண வேணும். வடிவான விஷயங்களை சேருக்கு இந்த பா- பா- பாடம் சம்பந்தமான விஷயங்களை கதை கேட்க இது தொடர்பான விஷயங்களை சொல்ல வேணும். அதுக்கு பிறகு அடுத்தது வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம், மெக்க ஆஃப் பண்ணி வைக்க போறோம். தேவை என்று சொன்னா வடிவா ஆன் பண்ணி கதைக்கலாம். உங்களோட உங்களுடைய கருத்துக்களை தானே இப்ப நான் உங்கள்ட்ட கேட்டேன். நான் நாங்கள் இன்றைக்கு எந்த விதமான பாட விஷயங்களுக்குள்ளேயும் உள்ளுக்க போகல. இன்றைக்கு நாங்கள் நாங்கள் பல செயற்பாடுகள் செய்ய போறோம். எங்களோட பாடத்தில பல விஷயங்கள், அதாவது ஆஹ் உரையாடல்கள் செய்ய போறோம். அதே மாதிரி ஆஹ் படங்கள் கீற போறோம். என்ன நிறைய விஷயங்கள் எங்கட பாடத்துறையில இருக்குது. சோ அப்ப அதெல்லாம் நாங்கள் படிக்க வேணும்னு சொன்னா சந்தோஷமான முறையில எங்கட பாடத்தை கொண்டு போக வேணும். அப்படித்தானே?
ஓம் சார்.
ரைட்.
ஓம் சார்.
உங்களுக்கு இந்த முறை எங்களை இந்த சீரமைப்புல விஷயத்த இந்த கல்வி இதுல வந்து எங்களுக்கு வந்து புதிய பாடத்திட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் உங்களுடைய செயற்பாடுகள் இருக்குது.
ஆமா சார்.
நாங்கள் அஹ், நாங்கள் படிப்பிக்கிறதை விட உங்களுடைய செயற்பாடுகளை தான் மெயினா பார்க்க போறோம். எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணி எல்லாம் செய்து இந்த சில விஷயங்கள் செய்து காட்டும். நான் உங்களுக்கு சொல்லுவேன் அடுத்தடுத்த வகுப்புகள்ல இல்லாம இப்ப எல்லாம் ஆறுதலா கொண்டு போவோம். இப்ப இன்றைக்கு நாங்கள் வந்து மெதுவா இந்த பாடத்துறை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி தந்து கொண்டு போவோம். அப்ப இப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துட்டுது, இந்த படத்தை பார்த்தோன்ன விஷயம் விளங்கிட்டுது. வரலாறு எந்த காலத்தோட தொடர்புடையது?
இறந்த காலம்.
Right.
இறந்த காலத்துடன்.
இறந்த
எங்க எல்லாரும் சொல்லணும், இந்த காலத்தோட தொடர்புடையது, எந்த காலத்தோட தொடர்புடையது?
இறந்த காலத்து.
இறந்த காலத்துடன்
இறந்த காலத்துடன் தொடர்புடையது.
இறந்த காலம் சார்.
இறந்த காலத்துடன் தொடர்புடையது.
இறந்த
அப்ப இறந்த காலத்தோட தொடர்புடையது நாங்கள் படிக்க போற இந்த துறை.
நான்
இது விளங்கிட்டுதோ?
ஓம் சார்.
ஓம்.
ஓம்
அப்ப நான்
ஆமா சார்.
சார்.
நாங்கள் வந்து இருக்கிற காலம் என்ன காலம்? இறந்த காலம். அப்ப நாங்கள் இருக்கிறது
நிகழ்காலம்.
நிகழ்
நிகழ்காலம்
காலம்.
நிகழ்காலம். இனி நடக்க போறது
எதிர்காலம்.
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 சரியோ? இப்ப உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த வரலாறு என்று சொல்லப்படுகின்ற இந்த சொல்லுக்குரிய ஒரு பொருளும் இருக்குது. அது இவ்வாறு நிகழ்ந்துள்ளது. எப்படி சொல்லுவோம்? அது இவ்வாறு
இவ்வாறு இவ்வாறு
நிகழ்ந்துள்ளது.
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 அப்ப இப்ப நீங்கள் வந்து மிக முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா, அது இவ்வாறு அது இவ்வாறு நிகழ்ந்திருக்குது. முடிஞ்சுதோ, நடந்து கொண்டிருக்குதோ, இல்லாட்டி நடக்க போகுதோ?
அது முடிஞ்சது.
முடிஞ்சு.
முடிந்தது.
சார்.
Very good. அது இவ்வாறு நிகழ்ந்துள்ளது. சரியோ? அப்ப ஏதோ ஒரு விஷயம் முதல் இப்படி நடந்திருக்குது. ஏதோ ஒரு விஷயம் முதல் இப்படி நடந்திருக்குது. அப்ப இது நடந்து முடிஞ்சதோ, நடக்க போவதோ, இல்லாட்டி இனி நடந்து கொண்டிருக்கிறதோ?
நடந்து முடிந்தது.
நடந்து முடிஞ்சது.
நடந்து முடிஞ்சது.
முடிஞ்சது.
அப்ப நடந்து முடிஞ்சதுண்டா எந்த காலத்தோட தொடர்புடையது?
நடந்து இறந்த காலம். இறந்த காலத்தை.
காலத்தோட சார்.
எந்த காலம்? எந்த காலம்?
இறந்த
இறந்த காலம்.
ரைட்.
காலம். காலம்.
ரைட். இப்ப நீங்கள் எல்லாரும் ஒரு தரம் உங்களுடைய வாழ்க்கையை நல்லா முன்னோக்கி யோசிச்சு பாருங்கோ. நாங்கள் இல்லாட்டி எங்கட மனித வர்க்கத்தினர் ஆரம்பத்துல இப்படி இருந்திருப்பின நான் உங்களுக்கு ஒரு படம் ஒன்று போட்டு காட்டியிருக்கிறேன். அப்ப இந்த நான் நாங்கள் வந்து ஒரு நாங்கள் படிக்க போற பாடம்ன்றது வந்து சரியான பின்னுக்கு நல்ல கடந்த காலத்தோட தொடர்புடையது. அப்ப அப்ப நாங்கள் எப்படி இருந்திருப்போம்? அப்ப நாங்க ஜூம் கிளாஸ் படிச்சு கொண்டிருக்கோம் இல்ல. அந்த காலம் எப்படி என்று சொன்னா, மனிதன் என்ன பூமியில ஓ மனிதன் பூமியில நீண்ட காலம் வாழுறான், நீண்ட காலமாக வாழுறான்.
இல்ல சார். குரங்கிலிருந்து உருவாக்கப்பட்டான்.
அப்ப நாங்கள் இந்த காலத்துல இருக்கிறோம். இதுக்கு முதல் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முதலே இந்த மனிதன் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறான். அப்ப இந்த வாழ்ந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி வேடுவர்களாக என்ன அப்படியே ஒரு காடுகள்ல அலைந்து திரிந்து வேட்டையாடி என்ன விலங்குகளை சாப்பிட்டு இப்படியான விஷயங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். யாரு? மனிதன். அப்படித்தானே?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஓ அப்ப
சார்.
ஆமா.
இந்த கால காலத்துல மனிதன் வேற என்னென்ன செய்திருப்பான் உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
சார்
அப்ப இந்த காலத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பான்?
நெருப்ப கண்டுபிடிச்சிருப்பாங்க சார்.
ஆஹ் நெருப்பு கெட்டிக்காரி.
கூர்மையான கல்லாயுதங்களை கொண்டு இருந்திருப்பாங்க.
நெருப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான்.
நெருப்பெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஓகே. மற்றது வந்து
சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நெருப்ப கண்டுபிடிச்சதுக்கு ரெண்டு கல்லை தட்டி பார்த்து தான் சார் நெருப்ப கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆரம்பத்துல இரண்டு கற்களை உரசி தான் அதாவது நெருப்ப கண்டுபிடிச்சான்.
சார், வேட்டையாடி சாப்பிட்டாங்க. சுட்டு சாப்பிட்டாங்க.
அதே மாதிரி கல் ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறான்.
சிறந்த
வேற?
சார், வேட்டையாடினவை.
வேட்டைக்காரனா இருந்திருக்கிறான்.
நான் வேட்டையாடி வாழ்ந்தான். குட். வேற?
ஆற்றலுள்ள மனிதன் ஆற்றலுள்ள
விவசாயத்துக்கு வேண்டி
இலைகுலைகளால் வீடு கட்டி வாழ்ந்தான்.
மனிதனாக இருந்தான் சார்.
ஆ குட். கெட்டிக்காரி. கற்குகைகள்ல வாழ்ந்தான். இல்லாட்டி சும்மா சின்ன வீடு கட்டி வாழ்ந்திருக்கிறான். குட்.
விவசாயத்துக்கு தேவைக்கு விலங்குகள்
ஆற்றலுள்ள மனிதனாக வாழ்ந்திருக்கிறான்.
ஆ குட்.
யானைகளின் தோள்களை அணிந்து வாழ்ந்தார்கள்.
ஆ தன்னுடைய குளிர போக்குறதுக்கு இந்த ஆடைகளாக வந்து விலங்குகளினுடைய தோள்களை எல்லாம் போர்த்தி வாழ்ந்திருக்கிறான். குட். வேற?
நாடோடியாக வாழ்ந்தார்.
ஆ அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறான். குட். கெட்டிக்காரர். Very good. அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறான் என்ன? குட். அப்ப உங்களுக்கு இப்ப
கூர்மையான கல்லாலான ஆயுதங்கள் செய்யும் முயற்சிகளில் இறங்கி
ஆ கூர்மையான ஆயுதங்களை செய்திருக்கிறான். அப்ப எல்லாருக்கும் அந்த வேடுவர்களாக மனிதர்கள்
சார், போக்குவரத்துக்கு விலங்குகளை பயன்படுத்தினான்.
என்னென்ன என்ன பூ?
போக்குவரத்துக்கு விலங்குகளை பயன்படுத்தினான்.
நெருப்பு குளிரூட்ட, உணவு
ஆ
இயற்கையோட வாழ்ந்தார்.
சமைக்க, உப்பு உணவு சமைப்பதற்கு மிருகங்களை கொலை செய்தான்.
நெருப்பு.
குளிர் காய்வதற்காக
ரைட். அப்ப
மிருக
நெருப்புகளை பயன்படுத்தினார்.
வேட்டை செய்தான்.
மிருகங்களிடமிருந்து தம்மை பாதுகாத்து வாழ பழகிக் கொண்டான்.
குட்.
இயற்கையோடு வாழ்ந்தான்.
அப்ப
அந்த அந்த காலத்தில் மனிதர்கள் ஒற்றுமையாகவே வாழ்ந்து வந்தனர்.
குடியிருந்தான். விவசாயத்துக்காக வேண்டி நீரை அன்று நீரை அன்று
ஆ சரி. அப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அப்ப நான் வேடுவ யுகத்தை பற்றியோ ஆரம்ப கால மனிதன் எப்படி வாழ்ந்தானண்டோ சொல்ல வேண்டிய தேவையில்லை. சும்மா கெட்டிக்காரர் கட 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 என்று சொல்லி என்ன செய்றீங்க, பழைய காலம் பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப நான் பழைய கால படங்கள் எல்லாம் காட்ட காட்ட இப்ப உங்களுக்கு தெரியுது என்ன எப்படி மனுஷன் வாழ்ந்திருக்கிறான் என்ன விளங்குது.
ஓம் சார்.
சார்.
அதான்.
ஆமா சார். ஓம் சார்.
இதை விட மனிதன் இன்னொரு விஷயம் இருக்குது.
கண்டுபிடிக்க முதல் மாம்சங்களை பச்சையாக உண்டார்.
ஓ இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த மனிதன் வந்து உலகத்தில பல்வேறு பிரதேசங்கள்ல வாழ்ந்திருக்கிறான். என்ன உலகத்தில உங்களுக்கு தெரியும் பல பிரதேசங்கள்ல அவன் வாழ்ந்திருக்கிறான். அது விளங்கிட்டுதோ?
ஓம் சார்.
ஓ, அப்ப
ஓம் சார்.
ஆமா.
உலகத்துல பல பிரதேசங்கள் அவன் வாழ்ந்திருக்கிறான். ஒவ்வொரு ஒரு பிரதேசங்களும் உங்களுக்கு நம்மள நாங்கள் படிக்க ஆதி மனிதனுங்கிற ரெண்டாவது பாடத்துல நான் உங்களுக்கு சொல்லித்தார். அப்ப மனிதன் நீண்ட காலமாக வாழ்ந்திருக்கிறான். மனிதன் பல்வேறு பிரதேசங்கள்ல என்ன செய்திருக்கிறான்?
சார்
வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறார்.
வாழ்ந்திருக்கிறான். ஓ
சார், மனிதன் குரங்கிலிருந்து உருவாகியுள்ள.
ஓம் கெட்டிகாரி. மனிதன் ஆரம்பத்துல குரங்குல இருந்து உருவாகி இருக்கிறான். இதை விட தான் வாழ்றதுக்கு ஏற்ற சூழலை வந்து அமைச்சிருக்கிறான். இப்ப குகைகளை அமைச்சிருக்கிறான், இலைகுலைகளான வீடுகள் அமைச்சு தான் எப்படி வாழ வேணும்ன்றதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. ஓமோ இல்லையோ?
ஓம் சார்.
ஓம் சார். ஓம் சார்.
மனிதன் இந்த
சார்,
ஓம் சார்.
உலகத்துல கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கிறானோ நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறானோ?
நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்.
நீண்ட
காலம் வாழ்ந்திருக்கிறான். மனிதன் ஆஹ் நீண்ட காலம் வாழ்ந்ததோட மட்டுமில்ல, இன்னொரு முக்கியமான செயற்பாடு, அவன் வந்து உலகத்தினுடைய ஒரு பிரதேசத்துல வாழ்ந்திருக்கிறானோ எல்லா பிரதேசங்கள்லயும் வாழ்ந்திருக்கிறான்?
எல்லா
எல்லா எல்லா பிரதேசங்களிலும்
எல்லா பிரதேசத்திலும்
எல்லா பிரதேசங்களும் வாழ்ந்திருக்கிறான்.
வாழ்ந்துள்ளான்.
ரைட். மனிதன் தான் வாழ்றதுக்கான சூழலை உருவாக்கினானோ இல்லையோ?
உருவாக்கினான் சார்.
உருவாக்கி இருக்கிறான்.
உருவா
அப்ப உருவாக்கி இருக்கிறான். அப்ப இப்ப முக்கியமா வந்து அவர்கள் வந்து அந்த காலத்துல தனித்தனியா வாழ்ந்திருப்பினமோ இல்லாட்டி எல்லாரும் ஒற்றுமையா செயற்பட்டிருப்பினமோ?
ஒற்றுமையா
ஒற்றுமையாக
ஓ,
சார்.
அவர்கள் தனித்தனியா வாழ்ந்திருப்பினமோ ஒற்றுமையா செயற்பட்டிருப்பினமோ?
ஒற்றுமை சார்.
ஒற்றுமையாக
ஒற்றுமையா செயற்பட்டிருக்கிறோம் சார்.
Right. ஒற்றுமையா செயற்பட்டிருப்பினம்.
செயற்பட்டிருப்பினம் சார்.
ஆஹ் குட். ஒற்றுமையாக செயற்பட்டிருப்பின். சோ அப்ப அப்ப முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நாங்கள் மெயினா அப்ப இதுல இருந்து எங்களுக்கு ஒரு விஷயம் வரப்போகுது. என்ன, நாங்கள் வந்து அப்ப இந்த வரலாறு என்று சொன்னா ஒரு விளக்கம் ஒன்று வேணும். அப்ப நான் இப்ப உங்களுக்கு நிறைய விஷயம் சொன்னேன். மனிதன் நீண்ட காலமாக வாழ்ந்திருக்கிறான். அவன் நாட்டு உலகத்தின் பல்வேறு பிரதேசங்கள்ல வாழ்ந்திருக்கிறான். அவன் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்கிறான். அப்ப நாங்கள் இந்த வரலாறு பாடத்துல என்னத்தை முக்கியத்துவப்படுத்தி படிக்க போறோம்? மக்கள், மனிதர்கள், மனிதர்களை முக்கியத்துவப்படுத்தி படிக்க போறோம். அப்ப முற்காலத்தில வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிஞ்சு அவற்றை விளக்குறது தான் என்ன?
வரலாறு என்பதாகும்.
வரலாறு என்பதாகும் சார்.
விளங்கிட்டுதா? முற்காலத்துல வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குறது தான் என்ன?
வரலாறு.
வரலாறு.
வரலாறு
வரலாறு.
அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். இந்த வரலாறு என்ற சொல்லுன்ற ஒரு விளக்கம் ஆரம்பத்துல சொன்ன நான், யாருக்கு தெரியும்? வரலாறு என்ற சொல்லுண்ட விளக்கம் அப்போது சொல்லி தந்த நான், யாருக்கு தெரியும்? ஒரு சின்ன விளக்கமா சொல்லி தந்த நான். இது ஆ சாரி அது அது இவ்வாறு
அது
நிகழ்ந்தது.
ஆ நிகழ்ந்து
அது எவ்வாறு நடந்துள்ளது?
ஓ நிகழ்ந்துள்ளது அல்லது நடந்துள்ளது. சரியோ? அது இவ்வாறு நிகழ்ந்துள்ளது அல்லது நடந்துள்ளது. அப்ப முற்காலத்துல வாழ்ந்த மனிதர்களின் என்ன தகவல்களை தேடி அறிந்து அவற்றை விளக்குறது தான் என்ன?
வரலாறு என்பது.
வரலாறு. வரலாறு.
அப்ப இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பாட அலகுக்க போகல.
வரலாறு.
ஆனா இந்த பாட அலகுக்க போகாம உங்களோட அறிமுக விஷயங்களை மட்டும் சொல்லி தந்தேன். விளங்கிட்டு தான் இன்றைக்கு படிச்ச விஷயங்கள். இன்றைக்கு ஒரு அறிமுக விஷயம் சொல்லி தந்தேன், விளங்கிட்டுதா?
ஓம் sir.
Yes, sir.
Right. மற்றது ஆஹ் இன்றைக்கு நாங்கள் இந்த ஒரு அறிமுகத்தோட எங்களோட வகுப்பை நிறைவு செய்ய போறோம். எங்களுடைய கல்வி நிலையத்துல வந்து எங்களோட ஆன்லைன் வகுப்பு தரம் ஆறாம் ஆண்டுக்குரிய ஆன்லைன் வகுப்பு ஆஹ் விடிய சாரி இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி மட்டும் நடக்குது. சரியா? எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி மட்டும் இரவுல நடக்கும். ஸோ அந்த எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி மட்டும்தான் எங்களோட டைம் டேபிள். இப்ப நீங்கள் அந்த டைமை வச்சுக்கொள்ளுங்க. விளங்கிட்டுதா?
ஓ sir.
Okay sir.
Okay, எல்லாருக்கும் குட் நைட். நாளைக்கு சந்திப்போம்.
ஆமா.
சரியா?
Good night.
Good night.
Sir.
Good night sir.
Good night, sir.
Bye, sir.
Thank
Thank
Thank you,
you, sir.
you, sir.
sir.
Bye, sir.
Bye, sir.
Sir, thank you, sir.